மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்துள்ளார். இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துவது போல அர்த்தமா? வன்மையாக நான் எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்த விரும்பவில்லை. தமிழக அரசியல்வாதிகளின் நிலைமை என்னவென்றால் அந்தந்த இடத்தில் புதுசாக ஒரு லாஜிக் கொண்டு வந்து பேசுவது. மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி புதிதாக ஒன்று பேசியுள்ளார். வேறு ஏதாவது பேசுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். செங்கோல் கொடுக்கும் நிகழ்வில் பங்கெடுத்துள்ளீர்கள், திமுக மேயர் சம்பந்தப்பட்டுள்ளார். அப்போது செங்கோலை பிடிக்கலாம், தப்பில்லை. பாராளுமன்றத்தில் செங்கோலை வைத்தால் தவறு. இதைத்தான் பாஜக தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை என்று. செங்கோல் பற்றிய திருவள்ளுவர் சிறப்பு அங்கீகாரமே கொடுத்துள்ளார். பத்து திருக்குறள் உள்ளது. நம்ம திருவள்ளுவருக்கு கலைஞர் சிலை எடுத்துள்ளார். திருவள்ளுவர் செங்கோலுக்காக பத்து குறளை கொடுத்துள்ளார். அதை தவறு என்று சொல்லலாம். செங்கோல் பற்றிய இறைமாட்சியை பற்றி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியுள்ளது.
நீங்கள் வேற எதனா வேணாலும் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வில் நீங்கள் பங்கேற்றிருக்கிறீங்க, அதில் ஒரு திமுக மேயர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அப்போ நீங்கள் செங்கோலை கையில் பிடிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இதே பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு. இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை. இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்துருக்காங்க. பத்து குறள் செங்கோலுக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு அது சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர். கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க. ஏக்நாத் ரணதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கிறோன்னு முதல்ல சொன்னவங்க. இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் பத்து குறளை வந்து செங்கோலுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை தவறுன்னு சொல்லாமா? செங்கோலுடைய இறைமாட்சியை பற்றி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கு, அது தவறுன்னு சொல்லாமா? ஆனால் இன்னைக்கு அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன். அவருடைய காவல் கோட்டமாக இருக்கட்டும், அவர் எழுதிய புத்தகமாக இருக்கட்டும், விரும்பி படித்த ஒரு மனிதன். எழுத்தாளராக அது வேற. ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும், திமுக காங்கிரஸ்கிட்ட டிக் மார்க் வாங்கணும், அவங்களால தான் நம்ம மதுரையில் ஜெயிக்கிறோம், அவங்கள கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை. இது தமிழக மக்கள் பார்க்குறாங்க. நான் ஒரு ஃபோட்டோ காமிச்சா மக்கள் பார்க்குறாங்க. இது மக்கள் முடிவு செய்யட்டும், யார் வந்து பிற்போக்குத்தனமான அரசியலை அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள்.